கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இந்த உலக வாழ்க்கையிலே நாம் எப்படி வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன தீர்மானங்கள் எடுக்க வேண்டும், எதை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு இலக்கு இல்லாமல் நமக்கு அது சரியான தீர்மானங்களை எடுக்க முடியாமல், சரியான பாதைகளை தெரிந்து கொள்ள முடியாமல் நாம் இருக்க இரு இருக்கிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நானே உனக்கு போதிப்பேன், போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். எந்த வழியிலே நீ போக வேண்டும் என்பதை உனக்கு நானே போதித்து காட்டுவேன். ஹல்லேலூயா. உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஹல்லேலூயா. இப்படியாக நம்மை படைத்த தேவன், இந்த உலகத்தையே படைத்த இந்த பெரிய தேவன் நமக்கு சொல்லுகிறார், நானே உன்னை போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துவேன் என்று. எவ்வளவு அருமையான ஒரு ஆண்டவர் பாருங்கள், எவ்வளவு அருமையான ஒரு அனுகூலம் பாருங்கள். இந்த தேவன் நம்மை வழி நடத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் தமக்கென்று தெரிந்து கொண்ட பொழுது அவர்கள் அவர்களை தேவன் செங்கடலுக்கு முன்பாக அங்கே கொண்டு வந்து நடத்துகிறதை பார்க்கிறோம். அது ஏனென்றால் தேவனுடைய வல்லமையை அவர்களுக்கு தெரிவிக்கும்படியாகவும் அவர்களுடைய சத்துருக்களாகிய பார்வோனையும் சேனைகளையும் அங்கே அழிக்கும்படியாகவுமே. அப்படிப்பட்ட தேவன் அங்கே அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பத்திரமாக காத் காத்து கொண்டு தப்புவிக்கிறார். மட்டுமல்ல, இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தின் வழியாக வழி நடத்தினார். வனாந்தரத்தின் வழியாக வழி நடத்தும் பொழுது அவர்கள் தேவனை இன்னும் பற்றி கொள்ளுவார்கள். தேவனுடைய அன்பையும் வல்லமையும் இன்னும் அவர்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அப்பொழுது வனாந்தரத்திலே செல்லும் பொழுது கசப்பான தண்ணீரை தித்திப்பான தண்ணீராக மாற்றினார். அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு அனுதினமும் தூதர்கள் உண்ணும் சாப்பாடை மன்னாவை கொடுத்தார். அவர்கள் தண்ணீர் தாகத்திற்கு கன்மலையை பிளந்து தண்ணீரை கொடுத்தார். மட்டுமல்ல, அவர்கள் யோர்தானுக்கு அக்கறையிலே அவர்கள் கடந்து செல்லும்படியாக யோர்தானை பிரித்தார். எரிகோ பட்டணம் அவர்கள் முன்னாக இருந்த பொழுது அதை தகர்த்தெறிந்தார். அவர்களுடைய சத்துருக்கள் பெரிய பெரிய ராஜாக்களை, அவர்களுக்கு முன்பாக இருந்த அந்த ராஜாக்களை தேவனே முறியடித்தார். அப்படியாக செய்து அவர்களை வழி நடத்தி கானான் தேசத்துக்கு, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு கொண்டு போனார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இவ்வளவு லட்சம் ஜனங்களை எந்த ஒரு டெக்னிக்கல் உதவியும் இல்லாமல் தேவனே அந்த வனாந்திரத்தில் எவ்வளவு பத்திரமாக நடத்தினார். தான் கொடுப்பேன் என்று சொன்ன வாக்குத்தத்தம் பண்ணின கானானையும் கொடுத்தார். இன்றைக்கு இந்த தேவன் நம்முடைய தேவனாக காணப்படுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தின் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அவர் நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிறது மட்டுமல்ல, நம்மை அவருடைய நாமத்தின் நிமித்தம் அவருக்காக நம்மை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நீதியின் பாதைகளில் நடக்கும் பொழுதுதான் தேவனுடைய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். கர்த்தர் தாமே நம்மை வழி நடத்தும்படியாக அவருக்கு நம்மை அர்ப்பணிப்போம். அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறபடியால் நன்றி. நீர் எங்களை போதித்து ஆலோசனை தந்து கர்த்தர் வழி நடத்த வேணுமாறு உங்கள் பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் சுதந்திரிக்க உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரை, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.